Hi friends, welcome to VM lifestyle. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் பிரியாணியும் சிக்கன் 65 தான் எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனுக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி தனியாக மேக்னேட் பண்ணி வச்சிடணும். லாஸ்ட்டாக மல்லித்தழை ஆட் பண்ணிங்கன்னா 65 நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு புதினா, மல்லித்தழை, ஆனியன், தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. மஷ்ரூம் பிரியாணிக்கு மஷ்ரூமையும் கட் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்று ஒன்றா என் பையன் எடுத்து கொடுக்குறான். தென் குக்கர் வச்சு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணி ஸ்பைசி ஐட்டம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதானதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஆனியன் போட்டுக்கோங்க. ஆனியனும் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதங்கணும். நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு லைட்டாக சால்ட்டு போட்டுக்குங்க. சால்ட்டு போட்டால் சீக்கிரமாக வதங்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா ஆட் பண்ணுங்கள். அதன் பிறகு தக்காளி, புதினா, மல்லித்தழை, கொஞ்சமாக தயிர், இது எல்லாமே போட்டு நல்லா மசாலாஸு, ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கோட்டிங் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. மஷ்ரூம் வந்து அதுலேயே வதக்கி அப்படியே விட்டிங்கன்னா அதிலே பாதி வெந்துடும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இந்த மாதிரி நல்லா வதங்கி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் எவ்வளோ அரிசி வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு பத்தலை, அதனால் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எப்படி தேவையோ அதே மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் போட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடுங்க. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு சிக்கன் 65 ஒரு பக்கம் போட்டுட்ருக்கோம். அது வெந்துட்டுருக்கு. சிக்கன் 65 மஷ்ரூம் பிரியாணி காம்பினேஷன் நல்லா இருக்குமா? உங்களுக்கு பிடிக்குமா? அவ்வளோதாங்க, ஃபைனலாக நம்மளோட மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஹோம்மேடாக செய்கிறங்காட்டி டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க, மஷ்ரூம் பிரியாணி வெஜிடேரியனாக இருக்கவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.